Hello hi Rani's Kitchen Tamil நேயர்களே, இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா முட்டை கிரேவி தான் செய்ய போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Who and all not subscribe to Rani's Kitchen, subscribe immediately.
இப்போ நான் முட்டையை அவிச்சு உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு கடாய் சூடு வந்துருச்சு. நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நான் இப்போ சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவு வதங்கியிருக்கு. நான் சின்ன சின்னதாக மூணு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சோண்டு வதங்கட்டும், நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்கள், வதங்கியிருக்கு. லைட்டாக கிளறி விட்டு நம்ம மசாலாலாம் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கிளறி விட்டுடலாம். கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு நம்ம கிளறி விட்டுடலாம். தேவையான அளவு கருவேப்பிலை நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நம்ம அந்த கிரேவி வர்றதுக்காக வேக வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ நம்ம மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி இருக்கட்டும். ஏன்னா தண்ணி கொஞ்சம் நிற்கிது, கொஞ்சம் வற்றி வரட்டும். இப்போ நம்ம அவிச்சு வச்சுருக்க முட்டையை கீறி எடுத்துக்கலாம். முட்டையை அந்த கிரேவியோடு அதை சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. இடத்துக்கும் போகிற மாதிரி கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். நம்ம திறந்து பார்த்து முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது நெய்ச்சோத்துக்கு, பிரியாணிக்கு எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.